பாட்டு நெஞ்சினிக்கு பூங்காத்து, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூத்து. எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சினிக்கு பூங்காத்து, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூத்து. அட பொழுது போகும் எனக்குள்ள பொழப்ப பார்க்கணும், அட பழுது பார்க்கணும் எனக்குள்ள அழுது தீக்கணும். அடிமானே ஓ நெஞ்ச துவைக்க ராகம் இது. எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சினிக்கு பூங்காத்து, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூத்து. அழகான மாடத்திலே வந்த கிளி இரண்டு, வந்த கிளி இரண்டு, அதில் ஆலோல பாடி மனம் நொந்த கிளி ஒன்று, நொந்த கிளி ஒன்று. காத்திருந்த சின்ன கிளி காயம்பட்டு கத்துதடி, நேத்து வந்த வண்ண கிளி நெஞ்ச நெஞ்ச கொத்துதடி. அடிமானே சங்கடிக்கும் ஒத்த கிளி தாவுதடி வெட்டு கிளி, நீழல் தேடும் கிளி அங்கே நிஜமானதோ. எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சினிக்கு பூங்காத்து, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூத்து. ஆத்தோர வேலி கட்டி நந்தவன போட்டு, நான் நந்தவன போட்டு அது அழகாக மலர் செடிகள் நட்டு வைத்து வளர்த்தேன், நான் நட்டு வைத்து வளர்த்தேன். பூமலர வந்ததெல்லாம் புத்த புது வாசமடி, பூப்பறிக்க வந்தவனோ புத்தியில மோசமடி. அடிமானே கையில் உள்ள முத்துச்சரம் கட்டி வைத்து கொண்டு வந்தேன், ஒரு நூலு பிரிஞ்சாலும் உதிர்ந்தோடுமா. எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சினிக்கு பூங்காத்து, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனும். அட பொழுது போகும் எனக்குள்ள பொழப்ப பார்க்கணும், அட பழுது பார்க்கணும் எனக்குள்ள அழுது தீக்கணும். அடிமானே ஓ நெஞ்சத்து வைக்கிற ராகம் இது. எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சினிக்கு பூங்காத்து, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூத்து.